ஹாய் ஹலோ வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வெளிநாடுகளில் உள்ள 9 வகை இன நாய்களை நம்முடைய தமிழ்நாட்டில் இனப்பெருக்கம் செய்வதற்கு தடை விதிச்சிருக்காங்க. அது எந்த இன நாய்கள்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீடியோஸை ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்கள் மனதில் நமது நாட்டு நாய்களை விட்டுவிட்டு வெளிநாட்டு இன நாய்களை வளர்ப்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக கருதுகின்றனர். அதனால் யாரும் வாங்காத வித்தியாசமான அதிகம் விலையுள்ள நாய்களை மக்கள் தேர்வு செய்து வாங்கவும் ஆரம்பித்தனர். இந்நிலையில் குளிர் பிரதேசத்தில் வளரும் நாய்களை இறக்குமதி செய்து வளர்க்கும் அளவிற்கு சென்றுவிட்டனர். இதனால் அந்த நாய்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதோடு காலநிலையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கூடிய விரைவிலேயே இறந்து விடுகின்றன அந்த நாய்கள். இதனை தடுக்கும் விதமாக தமிழ்நாட்டில் குளிர் பிரதேசத்தில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் 9 வெளிநாட்டு இன நாய்களை தமிழ்நாட்டில் இனப்பெருக்கம் செய்வதற்கு தடை விதித்துள்ளது தமிழக அரசு. தமிழகத்தில் இனப்பெருக்கத்திற்கு தடை விதித்துள்ள நாய் இனங்கள்: Basset hound, French bulldog, Alaskan Malamute, Keeshond, Newfoundland, Norway hellhound, Tibetan Mastiff, Siberian husky, Saint Bernard ஆகிய 9 இன வெளிநாட்டு நாய் இனங்களை தமிழகத்தில் இனப்பெருக்கம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது தமிழக அரசு. நாய்களை வளர்ப்பவர்கள் நாய்களின் உடல் நலம் மற்றும் மனநலம் பாதிக்கப்படாதவாறு இனப்பெருக்க நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். இனப்பெருக்கம் செய்யும் நாய்கள் ஆரோக்கியமாகவும் நல்ல குணநலத்துடன் இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும்.
அதேபோல் ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் இருக்கும் நாய்களின் இனப்பெருக்கத்தை தடை செய்ய வேண்டும். இதற்காக தமிழ்நாடு விலங்குகள் நலவாரியம் இனப்பெருக்கம் செய்யும் நாயின் ஆரோக்கிய சான்றிதழை வழங்கும். இனப்பெருக்கம் செய்யும் நாய் இனம் குறித்து நாய் வளர்ப்பவர்கள் தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது.
இது போன்ற விலங்குகள் சம்பந்தமான செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.